Hello friends, welcome to our channel. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான சிம்பிளான முட்டை குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டுட்டு கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் சின்ன சீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வெடித்து வரவும் 2 பட்டை துண்டு சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துடலாம். இது நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தக்காளியை ஒரு 1.5 தக்காளியை நான் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி நீங்களும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடலாம். இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு தூளும் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே 4 முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த முட்டையில் லைட்டாக இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா உள்ளே ஃபுல்லாக போகும். உங்களுக்கு தேவையான முட்டையை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 5 முட்டை சேர்த்தேன். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியிலேயே இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. சாதத்துக்கு தோசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. டெய்லி நம்ம சட்னி சாம்பார் சாப்பிட்டு போர் அடித்தா இந்த மாதிரி தோசைக்கு நீங்கள் ஒரு நாள் இந்த முட்டை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் பை. Thanks for வாட்சிங்.